வணக்கம். மாவட்ட காவல்துறையில் மக்களின் சேவைக்காக இணைந்த நான்கு புதிய காவல் வாகனங்கள். இனி விரிவான செய்திகள். தமிழக அரசால் வழங்கப்பட்டு தமிழக காவல்துறையின் மூலம் அரியலூர் மாவட்ட காவல்துறைக்கு வழங்கப்பட்ட நான்கு புதிய காவல் வாகனங்களின் சேவையை அரியலூர் மாவட்ட காவல் அலுவலகத்தில் இன்று அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஸ்வேஸ்பா சாஸ்திரி ஐபிஎஸ் அவர்கள் கொடியசைத்து துவங்கி வைத்தார்கள். இந்த நான்கு புதிய வாகனங்களின் இரண்டு வாகனங்கள் அவசர உதவி எண்ணுக்கான 100 எண் சேவைக்காகவும், அதிவிரைவு குழுவின் சேவைக்காக ஒரு வாகனமும், மாவட்ட காவல் கண்காணிப்பாளரின் அதிவிரைவு படை சேவைக்காக ஒரு வாகனமும் அரியலூர் மாவட்ட காவல்துறையில் இணைந்துள்ளது. இந்த நிகழ்ச்சியில் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் முத்தமிழ் செல்வன், துணை காவல் கண்காணிப்பாளர்கள் ரகுபதி அரியலூர் உட்கோட்டம், ரவிச்சக்கரவர்த்தி ஜெயங்கொண்டம் உட்கோட்டம், ரவிச்சந்திரன் மாவட்ட குற்ற ஆவண காப்பகம் காவல் அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் உடன் இருந்தார்கள். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.